தேவனை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. அமர்ந்திருப்பது, அமைதியாய் இருப்பது மனிதனுக்கு கூடாத காரியமாய் காணப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அமர்ந்திருப்பது, அமைதியாய் இருப்பது கூடாத காரியமாய் இருந்தாலும் அது வாழ்க்கையில மிக மிக வல்லமை உடைய, வல்லமையோடு நம்மை செயல்படுத்த வைக்கிற காரியமாக இருக்கிறது. அமர்ந்திருங்கள், அமைதியாயிருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இது மிக மிக அவசியம். பலவிதமான எதிர்ப்புகள், சவால்கள் மத்தியிலே நீங்கள் காணப்படுகிறீர்களா? அமைதலாய் இருக்க முடியவில்லையே, என்னுடைய எதிர்ப்புகளையும் என்னுடைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் குறித்தே ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? நிறுத்துங்கள், அமைதியாயிருங்கள். நம்முடைய தேவன் யார் என்பதை யோசித்து பாருங்கள். நமக்குள்ளே வாசம் செய்யும் நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். அமர்ந்திருப்பது என்றால் எதுவும் செய்யாமல் சரீர பிரகாரமாகவும் மன ரீதியிலும் உணர்ச்சியின் அடிப்படையிலும் அமைதலாக இருந்து தேவனே என்று அவரை கூப்பிடுங்கள். அவர் தன்னை யார் என்று உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நீங்கள் அமர்ந்திருக்கும் போதுதான் அவர் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். அவர் யார் என்பதை ஒரு சிறு துளி விளங்கிக் கொள்ளும் போது நிச்சயமாக நம்முடைய மனப்பான்மை மாறிவிடும், பயமெல்லாம் அகன்றுவிடும். என்னுடைய தேவன் இவ்வளவு பெரியவர் என்பதை நினைக்கும் போது என் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை பார்த்த பனி போல மறைந்துவிடும். அன்பின் பரம தகப்பனே, பல பிரச்சனைகளை ஆராய்ச்சி செய்கிற நாங்கள் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு ஒரு சில நிமிடங்கள் நீர் யார் என்பதை அமர்ந்திருந்து அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலமே எங்கள் பாரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் நீக்கிவிட வல்லமை உள்ள தேவன் என்பதை அமர்ந்திருந்தால் மட்டும்தான் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். எங்களுக்கு அதை விளக்கி காட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே ஆமேன்.